السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال يا مريم أنى لك هذا؟ قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. قال نبينا صلى الله عليه وسلم: الدنيا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة، كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் இரு உலகையும் படைத்து பரிபாலனம் செய்கின்ற ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தன்னும் கருணையும் சலாம் என்னும் மீதேற்றமும் இரு உலகத் தலைவர் சர்தார் ஆலம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்பட்ட சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இந்த நல்ல நேரத்திலே அல்லாஹ்வினுடைய கடமை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய சொற்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணிமொழிகளையும் கேட்காமல் இருந்திருக்கும் நம்பர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வற்றா சலாத்தையும் வற்றா சலாமையும் நம் மீது குறைவின்றி நிகழச் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த ஒரு சமூகமாக, சிறந்த ஒரு படைப்பாக மனிதனை படைத்துவிட்டு, இந்த மனிதனை படைத்து அப்படி விட்டு விடாமல், இந்த மனிதன், இந்த மனித சமுதாயம் கியாமத்துடைய நாளிலே ஆகிரத்துடைய வேளையிலே தன்னுடைய ரப்புவாகிய அல்லாஹ்வை சந்திக்க வருகின்ற பொழுது வெற்றி பெற்றவனாக, நன்மையெல்லாம் கொள்ளையடித்தவனாக, எல்லாவற்றிற்கும் மேலாக சொர்க்கத்திற்கு சொந்தமாக்கப்பட்டவனாக தன்னை சந்திக்க வர வேண்டும் என்பதை அல்லாஹ் கருத்தில் கொண்டு இந்த மனித சமுதாயத்தை சீர்படுத்துவதற்கு, இந்த மனித சமுதாயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களையும் இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர்கள் மூலமாக முஸ்லிம்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஈமான் கொண்டிருக்கின்ற ஈமான்தாரிகள் இப்படித்தான் வாழ வேண்டும், அவருடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்களுடைய நடைமுறைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு வரையறையை, ஒரு சட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் மூலமாக நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த சட்டத்தை முழுமையான முறையில் நாம் பேணி வாழ்கின்ற காலமெல்லாம் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும், நம்முடைய ஈமான் பலம் பெறும். என்றைக்கு அந்த மனித சமுதாயம் அல்லாஹுடைய ரசூலுடைய சட்டத்தை மீறி தனக்கென்று ஒரு சட்டத்தை ஏற்றிக்கொண்டு இப்படித்தான் நான் வாழ்வேன் உலகத்தில், நான் இப்படித்தான் அமைத்துக் கொள்வேன் உலகத்தில் என்று தன்னுடைய மனம் போன போக்கில் ஒரு மனிதன் சென்று விட்டான் என்று சொன்னால், அதன் மூலமாக ஈமான் அவனை விட்டு தூரமாக்கப்படுவதற்கும் ஈமான் அவனை விட்டு விலகி செல்வதற்கும் தானே ஒரு காரணமாக அமைகின்றான் என்பதை நாம் வரலாற்றில் எத்தனையோ நிகழ்வு மூலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி, நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நபியே முஸ்லிம் என்று சொன்னால் அவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்களுடைய நடைமுறைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகள் குணாதிசயங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற காலமெல்லாம் அவர்களுடைய ஈமான்கள் பரமிக்கதாக உறுதிமிக்கதாக ஆகும். அதே போன்று இந்த சட்ட திட்டத்திற்குள் வரையறைக்குள் யார் யாரெல்லாம் முழுமையான முறையில் செயல்படுகின்றார்களோ அவருடைய ஈமான்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். சட்டத்தை விட்டு ஒரு மனிதன் தன்னிச்சையாக செயல்பட்டான் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் கேள்விக்குரியதாக இருக்கும் என்பதை நாம் உலகத்தில் நாம் எத்தனையோ நிகழ்ச்சி மூலமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் ஆண்களை விட பெண்கள் சமுதாயம் இன்னைக்கு ஈமானிலே பலமிழந்தவர்களாக தன்னுடைய ஈமானை இந்த உலக ஆதாயத்திற்காக வேண்டி எத்தனையோ பேர்கள் அடகு வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளை, சில சம்பவங்களை நாம் இன்றைய காலகட்டத்தை தொடர்ச்சியாக தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய காலத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயத்திலே ஆண்களை விட இன்னைக்கு பெண்கள் சமுதாயம் ஈமானிலே பலமிழந்தவர்களாகவும் ஈமானை விட்டுவிடக்கூடியவர்களாகவும் எத்தனையோ நிகழ்ச்சிகளை, எத்தனையோ சம்பவங்களை நாம் இந்த குறுகிய காலத்திற்குள் நாம் எத்தனையோ நிறைய சம்பவங்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த சட்டத்தை கொடுத்து இந்த சட்டத்தை நீங்கள் முழுமையான முறையில் பாதுகாக்கின்ற காலமெல்லாம் நீங்கள் ஈமானில் இருப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்தானோ அந்த சட்டத்தை எல்லாம் தன்னுடைய முதுகுக்கு பின்னால துறை இருந்துவிட்டு தன்னுடைய மனம் போன போக்கிலே இந்த உலகத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச ஆசாபாசங்களுக்காக தன்னுடைய ஈமானை அடவைக்கக்கூடிய எத்தனையோ பேர்களை நாம் இந்த சமுதாயத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமுதாயம், பெண்கள் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம்?
நீங்கள் வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு தௌஹீதினுடைய கலிமாவை மக்களுக்கு மத்தியிலே போதிக்கின்ற வேளையிலே, தௌஹீதினுடைய கலிமாவை, ஏகத்துவத்தினுடைய கலிமாவை மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கின்ற பொழுது முதல் முதலாக ஏற்றுக்கொண்டது ஒரு பெண்கள் சமுதாயம், ஒரு பெண்மணி. முதல் முதலாக ஈமான் கொண்டது ஒரு பெண்மணி. அதே போன்று இந்த தீனுக்காக வேண்டி, இஸ்லாத்திற்காக வேண்டி, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை கொடுத்தது இந்த பெண்கள் சமுதாயம். முதல் முதலாக இஸ்லாத்திற்காக வேண்டி, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி உயிரை கொடுத்து தியாகம் செய்த ஒரு பெண்கள் சமுதாயம், ஒரு பெண்மணி. ஆக இப்படி எல்லா விதமான நற்காரியங்களிலும், எல்லா விதமான அல்லாஹ் ரசூலும் அங்கீகரிக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் முன்மாதிரியாக திகழ்ந்த பெண்மணிகளுடைய பரம்பரையில வந்த இன்றைய காலத்தில் பெண்கள் இன்னைக்கு ஆசாபாசங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து தன்னுடைய ஈமானை அட வைக்கக்கூடிய ஒரு மிகவும் கெட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நிகழ்வுகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். செய்தித்தாளை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் ஈமானை அட வைக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். செய்தித்தாளை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் ஈமானை அடகு வைத்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், அவருடைய உள்ளத்திலே ஈமான் உறுதியாக இல்லாத காரணத்தினால், அவருடைய உள்ளத்தில் ஈமானுடைய சக்தி அதிகமாக இல்லாத என்ற காரணத்தினால், எல்லாவற்றிற்கும் மேலாக வளர்க்கின்ற பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தினுடைய கல்வியை முழுமையான முறையில் போதிக்காத என்ற காரணத்தினால், இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டத்தை இந்த பெண்மணிகளுக்கு முழுமையான முறையில் கொடுக்காததும் இது ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெண்கள் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம், எப்படிப்பட்ட சமுதாயம்! இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது பெண்கள் சொர்க்கத்து பெண்களுக்கு தலைவி என்று பட்டம் பெற்றது இந்த பெண்கள் சமுதாயம். சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அவருடைய வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இல்லத்திலே பல மாதங்களாக உணவுப் பொருள் இல்லாத காரணத்தினால் அடுப்பு எரியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசி ஏற்படுகின்றது. இந்த பசியை தீர்ப்பதற்காக வேண்டி தன்னுடைய மனைவிகளுடைய இல்லத்துக்கு செல்கின்றார்கள். அங்கும் உணவு இல்லை. தன்னுடைய மகளாக பாத்திமாவுடைய இல்லத்திற்கு செல்கின்றார்கள். சொல்லி காமிக்கிறார்கள், பாத்திமாவே எனக்கு வயிறு பசிக்கின்றது, எனக்கு பசியாக இருக்கின்றது, ஏதேனும் உணவு இருக்குமா என்று கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஃபிதாக்க உம்மி வாபி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலல்லாஹ், என்னுடைய இல்லத்தில் ஒன்றுமில்லை யா ரசூலல்லாஹ் சொல்லி காமித்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லத்தை விட்டு வெளியே வந்து விடுகின்றார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றதற்கு பின்னால் கொஞ்ச நேரத்திலே அவர்களுக்கு பக்கத்து வீட்டு ஒரு பெண்மணி ஒரு சில ரொட்டி துண்டையும் கொஞ்சம் இறைச்சி துண்டையும் கொடுத்து அனுப்புகின்றார்கள். அதை பெற்றுக்கொண்ட சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்க்கின்றார்கள், இந்த உணவை நாம் சாப்பிடுவதை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுவதற்கு தகுதி பெற்றவர்கள். தன்னுடைய பசி இருக்கின்றது, தன்னுடைய குழந்தையுடைய பசி இருக்கின்றது, கணவனுடைய பசி இருக்கின்றது, எல்லாத்தையும் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த உணவு போய் சாப்பிடுவதற்கு நம்மை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் தகுதி பெற்றவர்கள் என்பதை நினைத்துக் கொண்டு தன்னுடைய மகனிடத்திலே செய்தியை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வான்னு சொல்லி காமிக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லத்திற்கு வருகின்றார்கள். தங்களுடைய உணவை சாப்பிட்டு முடிந்ததற்கு பின்னால் கேட்கின்றார்கள், ஃபாத்திமாவே, உனக்கு இந்த பொருள் யார் கொடுத்தது, இந்த உணவுப் பொருள் உனக்கு யார் கொடுத்தது என்று கேட்கின்ற பொழுது சொல்லி காமிக்கின்றார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், இது அல்லாஹ்வின் புறத்தில் வந்தது. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்தில் வந்தது யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் யாருக்கு ரிஸ்கை கொடுப்பதற்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் கொடுக்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி காமிக்கின்ற உடனே சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபாத்திமாவே, இஸ்ரவேல பெண்களுடைய தலைவியா இருக்கக்கூடிய மரியமுடைய குணத்தை அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கின்றானே. எந்த குணம்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திக்க வருகின்ற காலமெல்லாம் யார்? ஜக்கரியா, நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பார்க்க வருகின்றார்கள். சன்னிதானத்துக்கு வருகின்ற நேரமெல்லாம் அவருடைய இல்லத்திலிருந்து சாப்பாடு கொண்டதற்கு முன்னதாக மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சன்னிதானத்திலே சாப்பாடு அமர்ந்து சாப்பாடு இருக்கும், பல வகைகள் இருக்கும், கனிவர்க்கங்கள் இருக்கும், இன்னும் என்னென்ன உணவுப் பொருள் இருக்கின்றதோ அத்தனையும் இருக்கும். பெருமா கேட்பார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யா மரியம் அன்னா லக்கி ஹாதா, இது எங்கிருந்து வந்தது? நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கின்றேனே, அதற்கு முன்னதாக உங்களுடைய முன்னால் உணவுப் பொருள் இருக்கின்றது, அன்னா லக்கி ஹாதா, உங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு சொன்ன உடனே சொல்லுவார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், காலத்துவம் இந்தில்லா, எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். இன்னல்லாஹ் யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப், அல்லாஹ் யாருக்கு உணவுப் பொருளை கொடுப்பதற்கு ரிஸ்கை கொடுப்பதற்கு நாடிவிட்டானோ அவர்களுக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் என்ன செய்வான், வாரி வாரி கொடுப்பான் என்ற செய்தியை அல்லாஹ் திருமலை பதிவு செய்திருக்கின்றான். அந்த செய்தியை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காமிக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த சாப்பாடு இந்த உணவுப் பொருள் எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு கணக்கு வழக்கு இல்லாம என்ன செய்கின்றான், ஹிசாப் கணக்கு பார்க்க மாட்டான், அள்ளி அள்ளி கொடுப்பான் என்ற செய்தியை சொல்லி காமித்த உடனே சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தினாயே, அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே எல்லா புகழும் சொல்லி காமித்தார்கள். அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உணவுப் பொருளை வாங்கி எங்கிருந்து வந்து கேட்டதற்கு பின்னால் அவருடைய வரக்கூடிய வார்த்தை என்ன? அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது. அப்படி என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் ஈமான் உள்ளவர்களாக, எந்த அளவுக்கு ஈமானை உறுதிமிக்கவர்களாக வாழ்ந்திருப்பார்கள், எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்குவப்படுத்தியிருப்பார்கள். சிந்தித்து பாருங்கள். ஈமானுடைய உச்சகட்ட நிலை யாருக்கும் உடனே உடனே வாயில் வராது, எனக்கு அல்லாஹ் கொடுத்த என்று வராது. இருந்த பின்னும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உணவு உனக்கு யார் கொடுத்தா என்று கேட்கின்ற பொழுது எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். இன்னைக்கு நம்ம பிள்ளை தாத்தா கேட்டோம்னு சொன்னா உனக்கு முட்டாய் யார் கொடுத்தா? எங்க அத்தா கொடுத்தார்கள் தான் சொல்லுவோம் நம்ம. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பில் வாழ்ந்த அந்த சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் கேட்கின்றார்கள், உனக்கு உணவு பொருள் எப்படி கிடைத்தது? எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஈமான் எப்படி இருக்கின்றது? அன்றைய காலத்தில் வாழ்ந்த சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஈமான் எந்த அளவுக்கு மிதமிஞ்சி இருக்கின்றது சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட பரம்பரையில, அப்படிப்பட்ட தலைமுறையிலே வளர்ந்த நம்முடைய இந்த சமுதாய மக்கள் இன்னைக்கு இந்த பெண்களுடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா குல்லுஹா மத்தாஉன், அத்துன்யா குல்லுஹா மத்தாஉன். இந்த உலகம் இருக்கின்றது, இந்த துன்யா ஒரு அற்ப சுகப்பொருள். ஓ கைரு மத்தாய் துன்யா, இந்த அற்ப சுகத்திலே சிறந்தது தெரியுமா? அல் மரகத்து சாலிஹா, சாலியான பெண், சாலியான மனைவி என்று சொல்லித் தருவார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு பெண் எப்படி வளர்க்கப்பட வேண்டும், ஒரு பெண் எப்படி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், கணவனுக்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி நடந்து கொள், தாயார் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எல்லா செய்திகளையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அழகாக நமக்கு சொல்லித் தருகின்றது. இருந்த பின்பு கூட இன்னைக்கு பெண்களுடைய அந்த ஈமான் இருக்கின்றது மிகவும் பலமிழந்த காரணத்தினால் இன்னைக்கு பெற்ற தன்னுடைய தாய் தந்தையரை கூட நீதிமன்றங்கள் வாசல் வரைக்கும் அழைத்து வரக்கூடிய ஒரு காட்சி. தன்னுடைய தான் பெற்றெடுத்த பெற்றோர்கள் மீது வழக்குப்படக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் வந்து விட்டார்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் நம்முடைய பெண்களுடைய ஈமான நிலை எந்த அளவுக்கு தாழ்ந்திருக்கின்றது, எந்த அளவுக்கு தரமிழந்து இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று நம்முடைய பெண்மணிகள் வாழ்ந்தார் என்று சொன்னால் அவர்களுடைய இம்மை மறுமை வாழ்க்கை சிறப்புமிக்க வாழ்க்கையாக அமையும். இம்மைக்கும் மறுமைக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை மன்னருடைய வாழ்க்கை சிறப்புமிக்கதாக அமையும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தந்தருள் புரிவானாக. குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானில் உறுதிமிக்கவர்களாக, ஈமானில் பலமுள்ளவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றி அமைப்பானாக. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.